பீட்டாவுக்கு எதிராக நடிகர் விஜய், சூர்யா ஆகியோர் குரல் கொடுத்த நிலையில் நடிகர் Kamal Haasan நேற்று கடுமையாக விமர்சனம் செய்து ட்விட்டரில் கருத்து பதிவு செய்திருந்தார். Jallikattu போட்டிக்கு தடை விதிக்கப்பட்டு இருந்ததிலிருந்தே அதற்கு எதிராக நடிகர் Kamal Haasan குரல் கொடுத்து வருகிறார். சமீபத்தில் சென்னையில் நடைபெற்ற ஒரு தனியார் நிகழ்ச்சியில் பேசிய Kamal Haasan, Jallikattu ஐ தடை செய்ய வேண்டும் என்றால் பிரியாணியை தடை செய்ய வேண்டும் என்று கூறி தனது ஆதரவை தொடங்கினார். மேலும் Jallikattu போட்டிக்கு விதிக்கப்பட்ட தடையை நீக்க கோரி தன்னெழுச்சியாக இளைஞர்கள், மாணவர்கள் மாநிலம் முழுவதும் அறவழி போராட்டங்கள் நடத்தி வந்தனர். இதையும் நடிகர் Kamal Haasan பாராட்டி பேசி வந்தார். மாணவர்கள் இனி ஆசான்கள் என்று உணர்ச்சி பொங்க அவர் பேசினார். ஆதலால் டொனால்ட் ட்ரம்ப் அதிபராக இருக்கும் அமெரிக்காவில் அடங்க மறுக்கும் காளைகளுக்கு எதிராக பீட்டா முதலில் பயிற்சி எடுக்க வேண்டும். ஆதலால் பீட்டா அமெரிக்காவுக்கு திரும்பிச் செல்ல வேண்டும் என்று குறிப்பிட்டார். உண்மையான ஜனநாயகத்தில் மக்கள் நீண்ட காலமாக இருந்த போதிலும் அதற்கேற்ற நல்ல தலைவர்கள் அனைவரும் சென்றுவிட்டனர். மாணவர்கள் செய்யும் போராட்டத்தை பார்த்து Jallikattu க்கு கூட அமெரிக்க குளிர்பான நிறுவனங்கள் ஸ்பான்சர் செய்ய அதிக வாய்ப்பு உண்டு. எனவே எச்சரிக்கையாக இருங்கள் என்று தெரிவித்திருக்கிறார். மேலும் Jallikattu க்கு தடை கோருவதை விடுத்துவிட்டு அமெரிக்காவில் காளைகள் மீது அமர்ந்து நடைபெறும் புல் ரைடிங் போன்ற விளையாட்டுகளை தடை செய்ய பீட்டா முயற்சிக்க வேண்டும் என கமல் கூறியிருக்கிறார். இந்த நிலையில் பீட்டா இந்தியாவின் C E O Poorva Joshipura, PETA India இந்தியாவுக்குள் மட்டும் மிருகவதைக்கு எதிராக குரல் கொடுக்கும் அமைப்பு என்றும், அமெரிக்காவில் நடக்கும் மிருகவதை பிரச்சினைகளுக்கு கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டு முதலே பீட்டா அமெரிக்கா அமைப்பு குரல் கொடுத்து வருகிறது என்று குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் பீட்டா அமைப்பால் மேலும் ஸ்பெயினில் நடைபெற்று வரக்கூடிய காளை விளையாட்டிற்கு கூட தடை விதிப்பதற்கு தேவையான முயற்சிகள் எடுத்து வரப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியிருக்கிறார். மேலும் பல செய்திகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.